Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். உங்களோட இன்னைக்கு எங்க வந்திருக்கேன்னா திருமயிலாபுரி. இங்க கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா மயிலையில சப்த சிவாலயங்கள் உண்டு. கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் அதே மாட வீதியில தெற்கு மாட வீதியில் அமைந்திருக்கும் காமாட்சி உடனாய வெள்ளீஸ்வரர். அது தவிர பார்த்தீர்கள் என்றால் காரணீஸ்வரர், மல்லீஸ்வரர், விரூபாட்சீஸ்வரர், வாலீஸ்வரர், தீர்த்தபாலீஸ்வரர், இப்படியாக 7 சிவாலயங்கள் இங்க ரொம்ப ரொம்ப பிரபலமானது. அதுல நாம் இப்பொழுது இருப்பது மாட வீதியில் அமைந்திருக்கும் மிக பழமையான ஆலயம் காமாட்சி உடனாய வெள்ளீஸ்வரர். குருந்த மரத்தின் அடியில் அருள் பாலிக்கும் வெள்ளீஸ்வரர். உங்களுக்கான கண் உபாதை ஏதாவதுனா நீங்கள் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு அழகான தலம். செல்வ விநாயகர், செல்வ முத்துக்குமார சுவாமி, நீங்க வந்தாலே செல்வ வளத்திற்கு குறையே இருக்காது. கருணைக்கடலாக காமாட்சி, சப்த மாதாக்கள், உலகளந்த பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு பழம்பெரும் அத்தனை தெய்வங்களுமே பாத்தீங்கன்னா இந்த திருக்கோயிலில் வந்து நம்ம தரிசனம் செய்யலாம். கோயிலுக்குள்ள வந்துட்டோம். கோடி கும்ப தரிசனம், கும்ப தரிசனம், கோடி புண்ணியம்னு கோபுர தரிசனம், தொடர்ந்து கொடிமர தரிசனம் நமக்கு இருக்கு. கோயிலுக்குள்ள போனா ரொம்பவே அழகான சன்னதிகள் உண்டு. இந்த ஆலயத்துல தனியே சனி பகவானும் நவகிரக சன்னதியும் இருக்கு. இதெல்லாம் விட ஒரு அழகு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் சரபேஸ்வர மூர்த்திக்கான சிறப்பு வழிபாடு, வாராகிக்கான சிறப்பு வழிபாடு, இது எல்லாமே உண்டு. நீங்க கண்டிப்பா சிவபக்தர்கள், முருக பக்தர்கள் என்றால் மயிலைக்கு வந்து வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு அழகான முக்கியமான தலம் தான் நம்முடைய வெள்ளீஸ்வரர் ஆலயம். வாங்க தொடர்ந்து நம்ம இந்த ஆலயத்தின் அற்புதங்களை தெரிந்து கொள்ளுவோம். இப்ப நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா முதல்ல வெள்ளீஸ்வரர் கோயில் உள்ள வந்தோம். சுவாமி அம்பாள்னு இங்க ரொம்பவே பழமையான திருக்கோயில். செல்வ விநாயகர்னு சித்தி புத்தியோட அருள் பாலிக்கும் நின்ற கோலத்தில் இருக்கும் விநாயகர். இங்க என்ன ஒரு அழகுனா விநாயக பெருமான் தெற்கு நோக்கி இருக்க. பொதுவா தென்முக கடவுள்னு சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி தான் தெற்கு பார்த்து அருள் பாலிப்பார். இங்க விநாயக பெருமான் ரொம்பவே அபூர்வமாக தெற்கு நோக்கி அருள் பாலிக்கின்றார். மிகப்பெரிய விநாயகர் மூர்த்தம் இருப்பார். அப்படி நின்ற கோலத்துல பிரம்மாண்டமா இருப்பார். ஆனா அவர் கிட்ட பாத்தீங்கன்னா சின்ன ஒரு பிள்ளையார் அவருடைய திருவடி கிட்டே இருப்பார். அது சுயம்புவாக தோன்றிய கணபதி. வெள்ளீஸ்வரர் காமாட்சி, கருணைக்கடலா இருக்கக்கூடிய காமாட்சி இங்க ஆட்சி செய்கின்றாள்.
இந்த இடத்துல இருக்கக்கூடிய தல புராணம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இங்க சப்த மாதாக்கள்னு சொல்லக்கூடிய எழுவரும் இங்க ரொம்பவே அழகான திருவுருவ சிலையில் அருள் பாலிப்பார்கள். அதுலயும் இந்த வாராகி வந்து ரொம்ப விசேஷத்திற்குரியவள். அந்த விரலி மஞ்சள் மாலை, மஞ்சள், குங்குமம், பூக்கள்னு என்னைக்குமே வாராகி அப்படியே கொண்டாட்டமா வைபவமா இருப்பா. அவ்வளவு ஒரு பெரிய வரப்பிரசாதியாக வாராகி இங்கே இருக்கின்றாள். அது மட்டும் இல்ல, இந்த இடத்துல பாத்தீங்கன்னா செங்குந்தர்கள் பல காலமாக காலம் காலமாக அவர்கள் பராமரித்து வரும் திருக்கோயில். அதனால ஒட்டக்கூத்தருக்கான அழகான உற்சவ மூர்த்தம் உண்டு. இதெல்லாம் காண கிடைக்காத உற்சவ மூர்த்தங்கள். அது மட்டும் இல்ல, கிருபானந்த வாரியாருக்கும் ஒரு உற்சவ மூர்த்தம் உண்டு என்றால் அதுதான் நம்ம வெள்ளீஸ்வரர் ஆலயம். இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு செல்வமுத்துக்குமார சாமின்னு பேர். எந்த இடத்துல இந்த பேர்ல முருகன் இருப்பார்னா புல் இருக்கு வேலூர்னு சொல்லக்கூடிய வைத்தீஸ்வரர் கோயில்ல தான் இந்த பேர். இந்த இடத்துல இன்னுமே ரொம்ப அழகா செல்வ முத்துக்குமார சாமி. இந்த முருகன் கிட்ட 6 வாரம் வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வேண்டிக் கொண்டால் எது வேணாலும் கை மேல பலன் கொடுக்கக்கூடிய முருகப்பெருமான். இந்த தலப்புராணமே ரொம்ப அருமையானது. ஆனா அதுக்கு முன்னாடி சப்த மாதாக்கள் யார்? பராசக்தியின் சிரசிலிருந்து தோன்றியவள் தான் பிராமி. தோள்களிலிருந்து தோன்றியவள் அழகான மகேஸ்வரி சிவ அம்சம். கால்களிலிருந்து தோன்றியவள் கௌமாரி. அவளுடைய கைகளிலிருந்து தோன்றியவள் வைஷ்ணவி. அம்பாள் அமரும் இடம்னு சொல்றோம் இல்லையா, பிருஷ்டபாகம், அதுதான் நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய கழிவுகளை எல்லாமே நீக்கும் ஒரு இடம். அந்த பிருஷ்டபாகத்திலிருந்து தோன்றியவள் தான் இந்த வாராகி தெய்வம். நம்ம மனசுல இருக்கக்கூடிய கழிவு, பகை, கோபம் எல்லாத்தையுமே தீர்க்கும் ஆற்றல் வாராகி தெய்வத்திற்கு உண்டு. முக்கண் உடையவள், அதனால் சிவ அம்சம். வராகனின் சோதரி, அதனால் திருமாலின் அம்சமும் உண்டு. சக்தியிடமிருந்து தோன்றியதால் சக்தி அம்சமும் உண்டு. அப்பேற்பட்ட தெய்வம் தான் இந்த வாராகி, கலியுக தெய்வமாக இருக்கின்றாள். அம்பாளுடைய மார்பிலிருந்து தோன்றியவள் இந்திராணி, அவளுடைய உதிரத்திலிருந்து தோன்றியவள் தான் சாமுண்டி. இங்க வீரபத்திரருக்கும் அழகான திருவுருவ சிலை உண்டு. சிவபெருமான 3 விதமா பிரிக்கலாம். போக மூர்த்தம், அப்படியே அம்பாளோட சந்தோஷமா முருகனோட இருக்கிறது. யோக மூர்த்தம் தட்சிணாமூர்த்தி. வேக மூர்த்தம்னு ஒண்ணு உண்டு. அது என்ன? பைரவர், வீரபத்திரர், இவர்களெல்லாம் வேகமூர்த்தம். இந்த வீரபத்திரர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தக்ஷ யாகத்தை அழிக்க சிவபெருமான் தன்னுடைய ஒரு திருமுடியிலிருந்து உருவாக்கியவர் தான் வீரபத்திரர். இவரை பற்றிய அற்புதமான செய்திகள் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கந்தபுராணத்துல இருக்கு. அதனால இவர்கள் யாருடைய பரம்பரைன்னு சொல்லிக் கொள்வார்கள்? இந்த கோயிலுடைய பரம்பரை பரம்பரையாக பராமரித்துக் கொள்பவர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகனுக்கு அணுக்க தொண்டர்களாக இருந்த வீரபாகு தேவர்களும் அவருடைய 9 நவ சகோதரர்கள் இருப்பாங்க இல்லையா, அவர்களுடைய வம்சம் முருகனுக்காக எதையும் செய்யக்கூடிய பெரும் பக்தர்களாக வருபவர்கள் தான் இந்த திருக்கோயிலை இன்றும் ரொம்பவே அழகாக பராமரிப்பு செய்து கொள்கிறார்கள். ஒரு பக்கம் சிவபெருமானை கொண்டாடினா இன்னொரு பக்கம் முருகப்பெருமான், கந்த சஷ்டி இதெல்லாம் விமரிசையா இருக்கும். இதை தாண்டி அந்த கோயில்ல இருக்கக்கூடிய பல செய்திகளை நம்ம வாங்க தொடர்ந்து இந்த திருக்கோயில்களின் அழகான காட்சிகளோடையே கேட்டு ரசிக்கலாம்.
இறையன்பர்களுக்கு வணக்கம். Sakthi Vikatan மூலமாக Mylapore Velleeswarar திருக்கோயில் சுந்தர் சிவாச்சாரியார் உங்களுடன். கையிலேயே மயிலே மயிலேயே கையிலே என்று போற்றப்படும் திருமயிலாப்பூரிலே தெற்கு மாட வீதியிலே அமையப்பட்டிருக்கிறது நமது வெள்ளீஸ்வரர் ஆலயம். இந்த வெள்ளீஸ்வரர் ஆலயத்தினுடைய சிறப்புகள் பற்றி இப்பொழுது ஒரு சில வார்த்தைகள். நமது வெள்ளீஸ்வரர் திருக்கோயில், அதாவது வேதாரண்யத்திலே அணைய இருந்த விளக்கை ஒரு எலி தூண்டி விட்டதன் மூலமாக அந்த எலிக்கு அருள் பாலிக்கிறார் எம்பெருமான். அந்த எலியானது வருகின்ற பிறவியிலே மகாபலி சக்கரவர்த்தியாக பிறப்பெடுக்கின்றது. அந்த மகாபலி சக்கரவர்த்தியானவர் பெரிய யாகம் ஒன்று நடத்துகின்றார். அந்த யாகத்திலே பங்கு கொள்ள அனைத்து தேவர்கள் எல்லோரும் வருகின்றனர். அப்படி வரும்போது வாமனர் அங்கே யாகத்திற்கு வருகை புரிந்து தனக்கு 3 அடி நிலம் வேண்டும் என்பதாக மகாபலி சக்கரவர்த்தியிடம் கோரிக்கை விடுக்கின்றார். அந்த மகாபலி சக்கரவர்த்தியும் 3 அடி நிலம் கொடுப்பதாக தாரை வார்த்து தருகின்றார். அப்பொழுது அவர்களுடைய குலகுரு சுக்கராச்சாரியாரான குலகுரு என்ன செய்கிறார் என்றால், அந்த 3 அடி நிலம் தர வேண்டாம் என்று தடுத்து விடுகிறார். அப்பொழுது மண் ரூபம் எடுத்து அந்த கிண்டியின் துவாரத்தை அடைத்து விடுகிறார். வந்திருக்கின்ற வாமனர் தன்னுடைய குடையிலிருந்து சிறு குச்சியை எடுத்து அந்த துவாரத்தை குத்தும்போது சுக்கராச்சாரியரின் கண் பாதிக்கப்படுகின்றது. அந்த சுக்கிராச்சாரியார் பின்னொரு நாளில் இங்கே தவம் செய்து மீண்டும் கண் பெற்றதாக ஒரு வரலாறு கூறப்படுகின்றது. வெள்ளி வழிபட்டதால் வெள்ளீஸ்வரர், சுக்கிராச்சாரியார் தான் வெள்ளி என்று பெயர். தமிழிலே அவருக்கு வெள்ளி என்பதாக பொருள். நவகிரகத்தில் இருக்கின்ற சுக்கிரன் தான் சுக்கிராச்சாரியார். ஆகவே சுக்கிரன் சம்பந்தப்பட்ட அனைத்து உபாதைகளுக்கும், கலத்திர தோஷம், நீச்ச தோஷம் போன்றவைகளுக்கு சுக்கிரேஸ்வரரை வழிபட்டு இங்கே பலன் பெறுகிறார்கள். அது மட்டுமில்லாது சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த வலக்கண் ஸ்லோகம், இடக்கண் ஸ்லோகம் இங்கே கல்வெட்டிலே பதியப்பட்டிருக்கின்றது. அதை அன்பர்கள் ஜபம் செய்து கண் உபாதைகளுக்கும் மற்றும் திருமணம், குழந்தை பேறு போன்ற அனைத்திற்கும் இந்த வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கராச்சாரியாரை வழிபடும்போது அனைத்து உபாதைகளும் நீங்கப்பெற்று அவர்கள் நல்ல ஒரு இறையன்பர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது இந்த வெள்ளீஸ்வரர் திருக்கோயிலே வெள்ளிக்கிழமையிலே வந்து வழிபட்டு இறைவன் பேரருளை பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
மயிலாப்பூரில் அமைந்துள்ள இந்த வெள்ளீஸ்வரர் திருக்கோயில் முக்கிய சிறப்பு அம்சம், இது தெற்கு நோக்கி அமைந்துள்ள சிவாலயங்களில் ஒன்று. சித்தி புத்தியுடன் இருக்கக்கூடிய விநாயகர் இத்திருக்கோயில் மட்டுமே அருள் புரிந்து வருகிறார். சித்தி புத்தியுடன் இருக்கும் மற்றொரு விநாயகர் சுயம்புவாக உருவாகி அமைக்கப்பட்டார். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அன்றும் சரபேஸ்வரர் பூஜை ராகாலத்தில் 4:30 to 6 மணிக்கு மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. ஒவ்வொரு அமாவாசை அன்றும் பிரத்யங்காதேவி சூழ்நி துர்கைக்கு வெளிப்பிரகாரத்தில் உள்ள இரண்டு சன்னதிக்கும் சர்வேஸ்வரன் சேர்த்து அபிஷேகம் நடைபெறுகிறது.
இப்ப நம்ம ரொம்பவே அழகான நடராஜ பெருமான், ஒரு பக்கம் சிவகாம சுந்தரி, இன்னொரு பக்கம் மாணிக்க வாசகர், திருமுறை கோயில்னு அப்படியே திருமுறை பெட்டகத்தோட இருக்கக்கூடிய எவ்வளோ ஒரு அழகான நடராஜ பெருமான். இது ரொம்ப பழமையான ஆலயம்னு பார்த்தோம். இந்த ஆலயத்திற்கான தல வரலாறுன்னு இருக்கும் இல்லையா, அது ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கு. ஒரு சின்ன நல்ல விஷயம் நம்ம செய்யறது நம்முடைய பிறவியை மேன்மேலும் வளர்க்கும். அதே மாதிரி ஆணவம் இருந்தா அந்த பிறவிலிருந்து மறுபடியும் கீழ்நிலைக்கு வருவோம். அதுதான் ஒரு மாரல் ஆஃப் the story அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். வேதாரண்யம், அங்க அணையும் விளக்கை எண்ணெயை குடிக்க ஆசைப்பட்ட ஒரு எலி அப்படியே அந்த திரிய கொஞ்சம் பிரகாசமாக்கியது. அதனுடைய இன்டென்ஷன்னு பாத்தீங்கன்னா நோக்கம் விளக்கை இன்னும் பிரகாசமாக்குவது அல்ல. ஏதோ எண்ணெய் குடிக்கவோ இல்ல மேலே ஏறி விளையாடவோ வந்த எலி அந்த திரியை தூண்டி விட்டது. தூண்டிய திரி அந்த விளக்கை பிரகாசமாக எரிய வைத்தது. அது அறியாமல் செய்த ஒரு சின்ன விளக்கு சுவாமி கிட்ட அறியாமல் அதை தூண்டிய எலி அடுத்த பிறவியில் மகாபலி சக்கரவர்த்தியா பிறக்குது. அப்ப நம்ம விவரம் புரிந்து இறைவனிடம் உள்ளம் உருகி தீப மங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம, அருள் தாராய் அப்படின்னு உருகி விளக்கேத்தினா எவ்வளவு புண்ணியங்க நமக்கெல்லாம். அறியாமல் தூண்டிய விளக்கால் எலி மகாபலி சக்கரவர்த்தியா மாறியாச்சு. மகாபலி சக்கரவர்த்தி எல்லாருக்கும் கொடை வள்ளலா இருந்து கேட்டதை கொடுக்கிறார். அதுவரை நல்லது தானங்க, கேட்டதை கொடுக்கிறவருக்கா பனிஷ்மெண்ட்னு கேட்கலாம். ஆனா ஒரு சமயத்துல நம்ம செய்யற நல்ல காரியங்களே நமக்கான சின்ன ஆணவத்தை கொடுத்துருது. அப்படிதான் மகாபலி சக்கரவர்த்திக்கு ஒரு சின்ன ஆணவம், நான் என்ன கேட்டாலும் தருவேன்ல அப்படின்ற அந்த ஒரு சின்ன எண்ணமானது வருகின்றது. இறைவனை விட சிறந்தவன் நான் அப்படின்னு எப்ப நினைக்கின்றோமோ அப்பதானே நம்முடைய ஒரு அழிவு அப்படின்றதே ஆரம்பிக்குது. இறைவன் கூட நம்முடைய பாவ புண்ணியங்களை வைத்துதான் சில காலம் கழித்து சில நேரம் தரணும்னா தருவார். ஆனா அதுதான் சரியானது. ஆனா அரசனான நான் கேட்டதை உடனே தர முடியும், ஒரு வறுமையை நீக்க முடியும் அப்படின்ற ஒரு இருமாப்போடு இருக்கின்றார். அப்ப நாராயணர் தன்னுடைய 5ஆம் அவதாரம் வாமன அவதாரம், அதாவது குழந்தை மாதிரி சின்ன குட்டி பையனா நடந்து வர்றார். மகாபலி சக்கரவர்த்தியிடம் 3 அடி மண் கேட்கிறார். இந்த சரித்திரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவரும் தரேன்றார். ஆனா கூட இருந்த அசுர குருவான சுக்கிரன் அவருக்கு தெரியும், வந்தது லேசப்பட்டவர் இல்லப்பா, அவர் வந்தது மகாவிஷ்ணு, 3 அடி கொடுக்காத. ச்சே, எவ்வளவு அழகா ஒரு குழந்தை வருது, 3 அடி கேக்குது, கொடுத்தா போச்சு. இல்ல, இந்த குழந்தை 3 அடி கேட்கிறது என்றால் இதில் மிகப்பெரிய ரகசியம் இருக்கு. இது எதை உணர்த்துகின்றது? குரு சொன்னா கேட்கணும். இவர் குரு பேச்சையும் மீறார். இல்ல இல்ல, குழந்தை என்னத்தை கேட்டப்போது, கொடுத்துடலாம், 3 அடி மண் அந்த குழந்தைக்கு தருவேன் அப்படின்னு சொல்றார். உடனே குரு எவ்வளவோ முயன்றும் கேட்கவில்லை. அந்த குழந்தை ஒரு அடியால் பூமியை அளந்தது, இரண்டாம் அடியால் அப்படியே திருவிக்கிரமனாகி உலகளந்த பெருமாளாகி வானை அளந்தது. இந்த கோயில பாத்தீங்கன்னா உலகளந்த பெருமாளுக்கும் அற்புதமான திருவுருவ சிலை, அந்த தல புராணத்தை உணர்த்தும் விதமாக. இரண்டாம் அடியில் வானத்தை அளந்தது, ஓங்கி உலகளந்த உத்தமனாக இருந்தார். அப்ப மூன்றாவது அடி எனக்கு எங்க தருவ அப்படின்னு ஒண்ணுமே தெரியாத குழந்தையா மறுபடியும் கேக்குது. அப்பதான் உணர்கின்றார், ஓ, இது ஒரு ஆணவம், எனக்கு என்னால் தர முடியாதது இன்னும் நிறைய இருக்கா உலகத்துல, இறைவன் ஒருவன் பெரியவன் என்று உணர்ந்து என்னையே எடுத்துக்கொள்னு தன்னுடைய தலையை காண்பிக்கின்றார் மகாபலி. அப்ப நான் தரேன்னு சொல்லும் பொழுது இன்னைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றோம் இல்லையா, ஆனா அந்த காலத்துல பஞ்சபூதங்கள் தான் சாட்சியா பண்ணுவாங்க. இன்னைக்குதான் கல்யாணத்துக்குலாம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போறோம், அன்னைக்கு அக்னி சாட்சியா கல்யாணம். ஒரு நிலம் கொடுக்கிறோம்னா இன்னைக்குதான் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ், அன்னைக்கு பஞ்சபூதங்களில் ஒன்றாம் நீரை தாரை வார்த்து, அதை விட பெருசு கிடையாது, பஞ்சபூதத்தை காலத்தால மாத்த முடியாது. அப்படி அந்த நீரை வார்த்து நான் உனக்கு தருவேன்னு அவர் ப்ராமிஸ் பண்றாரு இல்லையா. அப்ப அந்த கமண்டலத்திலிருந்து நீர் வராமல் இருக்கணும், எப்படியாவது இந்த அரசனை காப்பாத்தணும், என்னுடைய அரசன் இல்லையான்னு சுக்கிரனுக்கு அந்த அரசன் மேல ரொம்பவே ஒரு அன்பு. ஏன்னா அது அவருடைய குலம், அசுர குல குரு இல்லையா. இவன் பேச்சையே கேட்க மாட்டேன்றான், வேற எப்படி இதை தடுக்கலாம்? வண்டாக மாறி கமண்டலத்திலிருந்து வர அந்த நீரை அடைத்து விடலாம், அப்ப நீர் வராது, அவரால் எதுவும் பண்ண முடியாதுன்னு கமண்டலத்துக்குள்ள ஒரு சிறு பூச்சியாக மாறி சுக்கிரன் அந்த நீர் வரும் பாதையை அடைத்தார்.
இது பெருமாளுக்கு தெரியாதா? கையில இருக்கக்கூடிய தர்பை புல், ஒரே ஒரு வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த புல்லை வைத்து அந்த அடைப்பை எடுக்கின்றேன். அந்த கமண்டலத்தின் நீர் வழும் பாதை வழியே அவர் விடும் பொழுது என்ன ஆகுது, அங்கே இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய கண் ஒன்று போய்விடுகிறது. அதனால நீர் வருகிறது. அதுக்கப்புறம் 3 அடி மண்ணை கொடுக்கிறேன்னு சொன்னார். இந்த சரித்திரத்தை பார்த்தோம். கண்ணை இழந்த சுக்கிரன் இப்ப சுவாமி கிட்ட கண்ணை கேட்கிறார். அது எப்படி உடனே கொடுக்க முடியும்? ஒருத்தருடைய ஆணவத்தை தடுக்க வர நீ அதை தடுக்கிறியே, அதற்கான காலம் இருக்கும். நமக்கான எல்லா துயரங்களும் தீவினைக்கும் ஒரு காலம், அதை அனுபவிக்க வேண்டும்னு இருக்கும். ஆனா இறைவன் அருள் இருந்தா நேரம் குறையும். அப்படி இவர் பல காலம் பல இடங்களுக்கு செல்கின்றார். அப்படி சுக்கிராச்சாரியார் இங்கு வந்து குருந்த மரத்திற்கு அடியில் இருந்து அருள் பாலித்த லிங்க திருமேனியாம் ஈஸ்வரனை வணங்கி, இங்கேயே இன்னைக்கும் சித்திரக்குளம்னு ஒண்ணு உண்டு மயிலாப்பூர்ல. அது முன்னாடி சுக்கிரகுளம்னு சொன்னாங்க. அந்த சுக்கிரகுளம் தான் காலத்தால பெயர் மருவி சித்திரக்குளம் ஆனது அப்படின்றதான் தல வரலாறு. வைகாசி மாதம் வளர்பிறை, இன்னைக்கும் பிரம்ம உற்சவம் வைகாசி மாசத்துல ரொம்ப சிறப்பா எடுப்பாங்க நம்ம வெள்ளீஸ்வரர் ஆலயத்துல. அப்படி வளர்பிறையில 8ஆம் நாள் சிவபெருமான் யாரால் கண் போனது, அந்த தவறை உணர்ந்து விட்டார் இல்லையா சுக்கிரன். அதனால திருமால், பிரம்மன், அப்படி மும்மூர்த்திகளும் இருக்க சுக்கிரனுக்கு கண் வந்தது. அப்படி கண் வருவதற்கு காரணம் இங்கே குருந்த மரத்திற்கு அடியில் பூஜை செய்து சிவபூஜையால் கிடைத்தது. வெள்ளி என்ற சுக்கிரன் பூஜை செய்ததால் சுவாமிக்கு வெள்ளீஸ்வரர் அப்படின்ற நாமத்தோட இங்க எழுந்தருளுகின்றார். அதனால கண் உபாதைகள் யாருக்காவது இருந்ததுன்னா நீங்க வரவேண்டிய ஆலயம். சிலருக்கு சுகராலேயே கண் பிரச்சனைகள் வரலாம், சிலருக்கு ஐ சைட் ப்ராப்ளம் இருக்கலாம், பவர் ஏறிண்டே இருக்கலாம், சில பேர் குழந்தைகளுக்கு பவர் ஏறும், இல்ல குழந்தைகளுக்கு தெரியாம ஒரு சில அலர்ஜி வரலாம். இது மாதிரி கண் உபாதைகள் இருந்தால் இங்கே வந்து வெள்ளீஸ்வரரை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். இன்னும் இந்த ஆலயத்தில் சிவபூஜை செய்யும் வெள்ளியினுடைய அழகான தனி சன்னதியும் உண்டு. அதனால 2 திருமுறைகள் பாடணும். ஆலம் தான் உகந்து அமுது செய்தானேன்னு சுந்தரர் தன்னுடைய இடக்கண் கிடைக்க காமாட்சியின் அருள் பெற்று பாடிய காஞ்சி பதிகமும், வலக்கண் கிடைக்க திருவாரூர் இறைவனை வேண்டி மீளாகடிமை உமக்கே ஆளாய் அப்படின்னு வலக்கண் கிடைக்க பெற்ற 2 சுந்தரர் பதிகம் பாடி வெள்ளீஸ்வரரை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்கள். கண் உபாதை அப்படின்றது நீங்கிவிடும். காமாட்சியை பத்தி சொல்லவே முடியாது. பிக்ஷாம் தேகி அப்படின்னு அவளிடம் கையை அப்படியே அம்மா தா அப்படின்னு அவகிட்ட நம்ம மனதால் கருணை செய்ய வேண்டும்னு வேண்டிட்டா உலகத்தில் வேறு யாரிடமும் இந்த காமாட்சியானவள் நம்மை கையை ஏந்த வைக்க மாட்டாள். அப்படி ஒரு வரப்பிரசாதியாக இருக்கும் காமாட்சி. இதுதான் தலப்புராணம். இந்த ஆலயத்துல இன்னொருத்தர் முக்கியமா இருக்காரு. அவரை ஞாயிற்றுக்கிழமைகள் கொண்டாடாத பக்தர்களே இங்க கிடையாது. மயிலை இருக்கிறாருன்றதால மயிலாப்பூர் பக்தர்களானா கிடையாது, ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம் வருவாங்க. நாத விந்து கலாதி நமோ நம வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம. ஞான பண்டித சுவாமி நமோ நம. வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம. போக அந்தரி பாலா நமோ நம. நாகபந்த மயூரா நமோ நம. பரசூரர் சேததண்ட வினோதா நமோ நம. கீத கிண்கிணி பாதா நமோ நம. தீர சம்பிரம வீரா நமோ நம. கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம. தூய அம்பலலீலா நமோ நம. தேவ குஞ்சரி பாகா நமோ நம. அருள் தாராய். ஈதலும் பல கோலால பூசையும் ஓதலும் குண ஆசார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத ஏழ்தலம் புகழ் காவேரியால் விளை சோழ மண்டலமீதே மனோகர ராஜகம்பீர நாடாளும் நாயக வயலூரா. ஆதரம் பயில் ஆரூரர் தோழமை சேர்தல் கொண்டவரோடே முன்னாளினில் ஆடல் வெம்பரி மீதேறி மா கயிலையில் ஏகி ஆதி அந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர்ண நாடதில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே பெருமாளே. கேட்ட வரத்தை கொடுக்கும் சரபமூர்த்தி சரபேஸ்வரரும் இருக்கார். தொடர்ந்து அவரையும் நாம தரிசனம் பண்ணலாம் வாங்க. இப்ப நம்ம எந்த திரு சன்னதி முன்னாடி நிக்கிறோம்னா அருள்மிகு சரபேஸ்வரர் சன்னதி. இங்க சூலினி துர்க்கை பிரித்யங்கரா தேவியோட அருள் பாலிக்கும் சரபமூர்த்தி. அடியேனுடைய நினைவுக்கு தெரிஞ்சு ரொம்ப பிரதானமா தனி சன்னதி வைத்து தொண்டை மண்டலத்துல வழிபாட்டிற்குரிய தலம் அப்படின்னா நம்ம வெள்ளீஸ்வரர் ஆலயத்தையே நம்ம சொல்லலாம். இங்க சரபமூர்த்தி வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டுலாம் கடந்து போயிட முடியாது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் ராகு கால வேளைன்னு சொல்லக்கூடிய மாலை 4:30 முதல் 6 வரைக்கும் இங்க மக்கள் கூடி இவரை கொண்டாடிடுவாங்க.
தொடர்ந்து வருகிறார்கள், தொடர்ந்து கொண்டாடுகின்றார்கள் என்றால் அந்த சரபமூர்த்தியினுடைய கருணையையும் அவர் எந்த அளவு அவர்களுக்கு வரம் கொடுத்திருப்பார் அப்படின்றதையும் சொல்லவே முடியாது. அந்த அளவு விமரிசையா அவருக்கு அபிஷேகம் நடக்கும். சரி, யார் இந்த சரபமூர்த்தி? சிம்புள் அப்படின்ற வார்த்தையில இவரை பற்றிய குறிப்பு கந்தபுராணத்துல உண்டு. நரசிம்மமூர்த்தி நமக்கு எல்லாருமே தெரியும். நாளை என்பது நரசிம்மனுக்கே கிடையாது. அந்த நரசிம்மமூர்த்தி ஹிரண்யவதத்திற்கு பிறகு ரொம்ப கோபத்தோட இருக்கின்றார். இப்ப நான் ரொம்ப கோபமா இருக்கேன், என்னுடைய பவருக்கும் கம்மியா இருக்கிறவங்க வந்து வந்து என்கிட்ட சொல்லும் பொழுது நான் கோபமா இருக்கேன் வராத அப்படிதானே சொல்லுவோம். ஆனா என்னை விட ரொம்ப உயரியவர்கள் யாராவது வந்து கோபப்படாத அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம காது கொடுத்து கேட்போம். அவங்க ஏன், அவங்க மேல இருக்கிற ஒரு மரியாதை. இப்ப நரசிம்மமாக திருமால் எப்படி இருக்காரு? மிருகம் மனிதன் இதுவும் ரெண்டும் கலந்து நரசிம்மமா இருக்கார். இப்ப இவருடைய கோபம் அடங்கவில்லை. அப்ப சிவபெருமான் வந்து கோபத்தை கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள், நீங்க எவ்வளவு பெரிய கருணாமூர்த்தி அப்படின்றத சொல்லணும். அப்ப அவரை விட உயரிய ஒரு பண்புகளோடு வரணும். அதனால சரபமூர்த்தி மிருகம் மனிதன் பறவைக்கே உரிய இரண்டு ரெக்கைகளோட சுப்ரீம் பவரா அவரை விட வந்து நரசிம்மமூர்த்தியை கோபம் தணித்ததாக ஒரு வரலாறு. காலத்தால் இந்த வரலாறு பல வகையாக திரிக்கப்பட்டாலும் நமக்கு சைவம் என்பது ஒரு கண் என்றால் வைணவத்தில் இருக்கும் நரசிம்மமூர்த்தி இன்னொரு கண். ஆக மொத்தத்தில் சரபேஸ்வரர் வரப்பிரசாதி. இவருக்கான திருக்கோயில் சன்னதி இதே மாதிரி எங்க இருக்குன்னா நடுக்கம் தீர்த்த நாயகர் அப்படின்னு சொல்லிட்டு திருவிடை மருதூர் கிட்ட இருக்கக்கூடிய திருபுவனம் அப்படின்ற ஆலயத்துல இதே சரபமூர்த்திக்கான பழம்பெரும் வழிபாடு. ஏன்னா இதெல்லாம் புதுசா வந்த கடவுளோ இல்ல, நமக்கு இப்பதான் தெரிய வருது. ஆனா இதெல்லாம் பழம்பெரும் தெய்வங்கள், புராணங்களிலும் இருக்கும் தெய்வங்கள். அதனால திருபுவனத்துல இருக்கக்கூடிய அதே சரபமூர்த்திய இங்கே வெள்ளீஸ்வரர் ஆலயத்திலும் ரொம்பவே அழகாக தனி சன்னதி வைத்து வழிபாடு செய்கிறார்கள். ஒரு ஞாயிற்றுக்கிழமை, சில விஷயத்துக்கெல்லாம் நம்ம கேரண்டியே கொடுக்கலாம்ல, நான் கடவுளை பத்தி கொடுக்கறதுல கொஞ்சமும் யோசிக்கிறதுல, ஒரு ஞாயிற்றுக்கிழமை ராகு கால பூஜையை சரபமூர்த்தியை வந்து அந்த காட்சிகளை தரிசனம் செய்து வழிபாடு செய்து பாருங்கள். தொடர்ந்து இந்த ஆலயத்திற்கு உங்களை வர வைப்பார், உங்க வாழ்க்கையை அவரே பார்த்துப்பார். அப்பேற்பட்ட ஒரு அற்புத தெய்வம் தான் இங்க சரபமூர்த்தியாக இருக்கின்றார். அது மட்டுமல்ல, செங்குந்தர்களால் அப்படியே வம்சாவளியாக கொண்டாடப்பட்டு வரும் திருக்கோயில் தான் நம்ம வெள்ளீஸ்வரர் ஆலயம். அதனால சஷ்டி வழிபாடு அப்படின்றது இங்க அவ்வளவு சிறப்பா நடக்கும். 6 நாட்களும் நவவீரர்களோட முருகனை வள்ளி தெய்வ யானையோடு கொண்டாடுவார்கள். அதே மாதிரி எப்படி திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் நடக்குதோ இந்த இடத்துல மயிலையிலையும் ரொம்ப விமரிசையா சூரசம்ஹாரம் செய்வாங்க. அதோட திருக்கல்யாணம் அப்படின்னு நிறைவாகும் தானே நினைப்போம், கிடையாது. இங்க முருகனுக்கு அத்தனை முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஆலயம். அதனால சூரசம்ஹாரம் நிறைவடைந்து 6 நாட்கள் இவர்கள் விடையாற்றி விழா. எப்படி சிவபெருமானுக்கு பிரம்ம உற்சவம் வைகாசியில முடிஞ்ச உடனே விடையாற்றி விழா எடுப்பார்களோ அது மாதிரி முருகப்பெருமானுக்கும் விடையாற்றி விழான்னு எடுத்து முருகனை அப்படியே ஏகாந்தமா பாடல்கள், ஆடல், சொற்பொழிவுன்னு முருகனை அந்த அளவு கொண்டாடி மகிழும் அற்புதமான ஆலயம். அதனால இங்க செல்வ விநாயகர் வணங்கினால் காரிய சித்தி, வெள்ளீஸ்வரர் கண் உபாதையை நீக்குவார், கூடவே காமாட்சி, செல்வ முத்துக்குமார சுவாமின்னு எதை கேட்டாலும் கொடுக்கும் முருகப்பெருமான். இங்கே சரபமூர்த்தி. இப்படியான அற்புத தெய்வங்கள் இருக்கும் ஆலயத்திற்கு நாம் வர வேண்டும். ஏன்னா அவன் அருள் இருந்தால்தான் வர முடியும். அப்படி அவன் அருளோடு வந்துவிட்டால் நம்மை காமாட்சி உடனாய வெள்ளீஸ்வரர் நன்றாக பார்த்து கொள்வார். ஏன்னா நாங்களாம் நிறைய நாட்கள் இங்கே வந்திருக்கின்றோம். பல பல பக்தர்களும் இன்றும் தினம்தோறும் வந்து வழிபாடு செய்து பயனடைகின்றார்கள். அதே நோக்கத்தோட வாய்ப்பு இருந்தால் நீங்களும் ஒரு முறை வாருங்கள். அத்துணை பிரசித்தி பெற்ற ஆலயம், கைமேல் பலன் கிடைக்கும். இறைவன் இருக்க நமக்கென்ன கவலை. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.